ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுவையான நண்டு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நண்டு கிரேவிக்கு மசாலா அரைக்க போகிறோம். ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்துக்கலாம். இடித்த ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் இடித்த பூண்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். பேஸ்ட்டு மாரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த பதத்தில் இருக்கணுங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இடித்த பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாங்க. கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கிடுச்சு. அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதங்கிடுச்சிங்க. ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நண்டு கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ நண்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி பிரட்டி விட்டுக்கலாங்க. கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க.
இருபது நிமிஷம் கிரேவி கொதிக்கட்டுங்க. மூடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. நண்டு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. சூப்பராக நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் எங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sendha Samayalஐ Subscribe பண்ணுங்கள்.